Hi friends, இன்னைக்கு வீடியோவில் ரொம்பவே ஹெல்தியான சூப்பரான ஒரு evening tea time snack recipe தாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். செய்யறது ரொம்பவே சுலபம், அதே மாதிரி இது ரொம்ப ஹெல்தியும் கூட. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு நல்லா புரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கப் பாசிப்பருப்பு நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாசிப்பருப்பு அரை மணி நேரம் நல்லா ஊறி வந்துருச்சு. தண்ணி எல்லாத்தையும் நான் நல்லா வடிகட்டிட்டேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஊற வச்ச பாசிப்பருப்பு அதில் சேர்த்து தண்ணி ஊற்றாம நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு தண்ணி ஊற்றாம நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நீங்க நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ ஊற வச்சு அரைச்ச பாசிப்பருப்பு ஒரு பவுலுக்கு மாத்திரலாம். அடுத்து பாசிப்பருப்பு பேஸ்டோடையே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் ஓமம், 1 டீஸ்பூன் எள்ளு, 2 டேபிள் ஸ்பூன் ரவா சேர்த்துக்கோங்க. ஓமம், எள்ளு, ரவா எல்லாத்தையுமே நான் வறுத்து சேர்த்துருக்கேன். அதோடையே 1/4 டீஸ்பூன் பெருங்காயம், தேவையான அளவு உப்பு, 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சப்பாத்தி மாவோட கொஞ்சம் சாஃப்டான அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுக்க போறோம். தேவைப்பட்டா கொஞ்சமா தண்ணி தெளிச்சுக்கோங்க. இப்போ நல்லா இதை பிசைஞ்சு எடுத்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு சாஃப்டா நீங்க பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவோட கொஞ்சம் சாஃப்டா இருக்கணும். அடுத்து இந்த மாதிரி ஒரு சிலிக்கான் ஷீட் அப்படின்னா கவுண்டர் டாப்ல நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை சேர்த்துக்கோங்க. இப்போ ரொட்டி கட்டை வச்சு சப்பாத்திக்கெல்லாம் நம்ம தேய்ப்போம் இல்லையா, அதே மாதிரி தேய்ச்சிக்கோங்க. ஆனா சப்பாத்தி தேய்க்கிறத விட கொஞ்சம் மொத்தமா நீங்க தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி இந்த அளவுக்கு மொத்தத்துல தேய்ச்சிக்கோங்க. சப்பாத்தி விட கொஞ்சம் மொத்தமா இருக்கணும். அடுத்து இந்த மாதிரி ஃபோர்க் வச்சு அங்கங்க இந்த மாதிரி டாட் டாட்டா போட்டுக்கோங்க. இந்த மாதிரி அங்கங்க ஹோல்ஸ் போடுறதுனால மேல உப்பி வராம இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது பர்ஃபெக்டான ஈவினிங் டீ டைப் ஸ்நாக்கு. இந்த டீயோட வச்சு சாப்பிடும் போது அட்டகாசமான சுவையில இருக்கும். அது நம்ம இன்னைக்கு ரொம்ப ஹெல்த்தியாவே பண்ண போறோம். ஆயில் இல்லாம, அதே மாதிரி நம்ம மைதா எதுவுமே சேர்க்கல, பாசிப்பருப்பு கோதுமை மாவு வச்சு செய்யறதுனால இது ரொம்பவே ஹெல்த்தியா இருக்க போகுது.
ஃபோர்க் வச்சு அழகா ஹோல் போட்டு எடுத்தாச்சு. அடுத்து குக்கி கட்டரை எடுத்துக்கோங்க. அதை யூஸ் பண்ணி இந்த மாதிரி அழகா ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒருவேளை குக்கி கட்டர் உங்ககிட்ட இல்லைன்னா பாட்டில் மூடி யூஸ் பண்ணி கூட நீங்க அழகா இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணி எடுக்கலாம். ரொம்பவே ஈஸியா வரும். இதே மாதிரி எல்லாத்தையும் அழகா நம்ம ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அழகா கட் பண்ணி எடுத்துட்டு திரும்ப மிச்சம் இருக்கிற மாவையும் ரோல் பண்ணி குக்கி கட்டரை யூஸ் பண்ணி அழகா ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அழகா நம்ம சூப்பராக கட் பண்ணி எடுத்தாச்சு. எதில் நீங்கள் பேக் பண்ண போறீங்களோ அதில் பார்ச்மெண்ட் பேப்பர் சேர்த்துட்டு இந்த மாதிரி அழகா அடுக்கி வச்சுக்கோங்க. நான் அவனை 180 டிகிரி செல்சியஸ்க்கு 15 மினிட்ஸ் ப்ரீஹீட் பண்ணி வச்சிருக்கேன். அதே டெம்பரேச்சரில் 25 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, 25 மினிட்ஸ் அழகா பேக் ஆகி வந்துருச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரொம்பவே ஹெல்தியான ஒரு ஸ்நாக். மைதா நம்ம எதுவுமே சேர்க்கல, எண்ணெயில சேர்த்து நம்ம பொரிக்கல, அழகா அவன்ல நம்ம பேக் பண்ணி எடுத்திருக்கோம். அதுவும் இதுல பாசிப்பருப்பு கோதுமை மாவுலாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே ஹெல்தியா இருக்கும். அதுவும் மேலே பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பா, உள்ள நல்லா சாஃப்டா இருக்கும். ஓமம் எள்ளுலாம் சேர்த்ததுனால நல்ல மணமாவும் இருக்கு. ஈவினிங் டீயோட வச்சு சாப்பிடும் போது அட்டகாசமா இருக்குங்க. இது பர்ஃபெக்டான ஒரு டீ டைம் ஸ்நாக். கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் அப்புறம் வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன்ல வரும். வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். பாய்.